எத்தனை கிளை வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிளையில் அது பார்த்தீங்கன்னா அது தனித்தனியாக பிரிஞ்சு ஒரு 12 கிளைக்கு மேலே வந்து பிரிஞ்சிருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பால்வண்டை மற்றும் புளிச்சக்கீரைங்க. கடலை சாகுபடியில் இடையில வந்து ஊடு பயிராக போட்டிருந்தேன். இந்த நாட்டு புளிச்சக்கீரை விதைக்காக விட்டுருந்ததுங்க. இப்போ முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது வந்து பால்வண்டை. பால்வண்டை பார்க்கலாங்களா? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பால்வண்டைங்க. இந்த பால் வெண்டையானது வந்து இப்போது வளைஞ்சிருக்கு. இது ஏன் வளைஞ்சிருக்குன்னாக்கா, நம்ம இந்த எறும்புகள் அவரெல்லாம் பார்த்திங்கனாக்கா உணவுக்காக பிஞ்சாக வரப்பி அவங்கள ஓட்டை போட்டு சாப்பிட்டு இருக்கிறனால இப்படி ஆயிடுச்சு. இப்போது விதைக்கான பருவம் வந்துருச்சுங்க. இந்த விதை எடுக்கக்கூடிய பருவத்துக்கு வந்துருச்சு. இந்த விதைகள்லாம் வந்துருச்சு. வெண்டைக்காய் இதெல்லாம் விதையானது தானாக வெடித்து கீழே விழுவுது. அதனால சரி விதைக்கு நம்ம கொஞ்சம் சேகரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நீ விதையே சேகரிக்கலைனாலும் தானாக விழுந்து அந்த விதையானது ஒரு ஒரு பட்டத்திற்கும் முளைச்சி வரும். இவங்க என்னுடைய பொண்ணு, எனக்கு உதவி செய்கிறதுக்கு வந்திருக்காங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பால் வெண்டை. பால் வெண்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெண்டைக்காய் செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிளாக வந்திருக்கும். ஒரு ஸ்டெம் வந்துட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு செடி எத்தனை கிளை வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிளையில் அது பார்த்தீங்கன்னா அது தனித்தனியாக பிரிஞ்சு ஒரு 12 கிளைக்கு மேலே வந்து பிரிஞ்சிருக்கு. பால் வெண்டை இது சுத்தமான ஒரு நாட்டு ரகம். இது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வெண்டைக்காயோட லென்த்து பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பால் வெள்ளை நிறத்தில் வந்து கொஞ்சம் இந்த ரோஸ் கலர் நிறத்தை ஊற்றினா எந்த அளவுக்கு ஒரு பாலோட கலந்த ஒரு நிறம் ஏற்படுமோ அது மாதிரி நிறமாக இருக்கும். இது வந்து பால் வெண்டை. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய விதையை தான் இப்போ கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிருக்கு. காஞ்சது மட்டும் தனியாக உடச்சி எடுக்கிறேன். இது அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் கொஞ்சம் சுனைப்பகுதி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து நெருப்பில் வந்து காட்டினோம் அப்படின்னா அந்த சுனைப்பகுதியெல்லாம் வந்து பொசுங்கிடும். பொசுங்கின பிறகு அதை நம்ம நார்மலாக கழுவிட்டு சமையலுக்கு செஞ்சோம்னாக்கா மிக அருமையான ஒரு சுவை கிடைக்கும். அது சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது, இதோ இங்கே இந்த செடி, இங்கே அது மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிறைய செடி தோட்டத்தை சுற்றி ஓரமாக போட்டிருக்கேன். நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்மியான விலையில தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த விதை தான் இது. இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட விதை என்கிட்ட இருக்குது. யாருக்காவது விதை தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், விதை நான் கண்டிப்பாக தரேன்.
நம்ம எல்லாருமே வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தணுங்க. அப்படி ஊக்கப்படுத்துறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விவசாயிங்க இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நஞ்சில்லா உணவுகளை வந்து அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் நம்ம வாங்குறதுக்கு தான் தயாராக இல்லை. அதனால நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இயற்கை விவசாயத்தில் செய்யக்கூடிய விவசாயிகளையும் இந்த காய்கறியும் நம்ம வாங்க ஆரம்பிக்கிறோமோ அந்த விவசாயிகளும் வந்து முன்னேறதுக்கான ஒரு வழி ஏற்படுங்க. அவங்களும் இன்னும் பல விவசாயிகள் ரசாயனத்தை தவிர்த்து இயற்கைக்கு வரக்கூடிய சூழல் ஏற்படும். நாம் எல்லாருமே மரபு மாற்றாத நாட்டு ரக விதைகள் மற்றும் காய்கறிகளை வந்து வாங்கி சாப்பிடுவோம். நம்ம எல்லாருமே விவசாயத்தை ஊக்குவிப்போம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். இப்படிக்கு உங்கள் இயற்கை விவசாயி சிறுகடம்பூர் சின்னராஜா. நன்றி நண்பர்களே. Thank you.